ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தனின் பரிந்துரைக்கு அமைவாக உலக வங்கியின் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்தினூடாக புனரமைக்கப்படவுள்ள வீதிகளின் பணிகளை உடன் ஆரம்பிப்பது தொடர்பிலான விசேட கலந்துரையாடல். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்களின் பரிந்துரைக்கு அமைவாக உலக வங்கியின் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்தினூடாக உள்வாங்கப்பட்டு செப்பனிடுதலுக்கான ஆரம்பகட்ட பூர்வாங்க நடவடிக்கைகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ள வீதிகளின் புனரமைப்பு பணிகளை உடன் ஆரம்பிப்பது தொடர்பான விசேட கலந்துரையாடலானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் செத் ஸ்ரீபாயவில் உள்ள ராஜாங்க அமைச்சின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இதன்போது நாட்டில் உள்ள மிகச்சிறந்த ஐந்து கட்டுமான நிறுவனங்களின் ஒப்பந்தத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த வீதி அபிவிருத்தி பணிகளை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையின் கீழ் முன்னெடுத்தல் தொடர்பில் துறைசார் அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த நிறுவனங்களுக்கு ராஜாங்க அமைச்சரினால் அறிவுரை வழங்கப்பட்டிருந்ததுடன் விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் நீளமான வீதிகளின் புனரமைப்பு பணிகளின் போது கடைபிடிக்க வேண்டிய திட்ட வழிமுறைகள் தொடர்பிலும் பணிகளை காலதாமதமின்றி விரைவுபடுத்தி முடிவுறுத்த வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் ராஜாங்க அமைச்சரினால் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. கடந்த கால அசாதாரண சூழ்நிலை காரணமாக நேரடி பாதிப்புக்குள்ளாகி அதிகப்படியான தேவைகளுடன் காணப்பட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக கணிசமான வீதிகளும் கிராமிய பாலங்களும் செப்பனிடப்பட்டிருந்ததோடு மேலும் உற்பத்தி மற்றும் முதலீட்டு திட்டங்களை ஊக்குவிப்பு செய்யக்கூடிய வீதிகளையும் பாலங்களையும் முன்னுரிமைப்படுத்தி செப்பனிடுவதற்கான பல்வேறுபட்ட முனைப்பான நடவடிக்கைகளும் அணுகுமுறைகளும் ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதனோர் அங்கமாக உலக வங்கியின் நிதியுதவியினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வீதிகளையும் கிராமிய பாலங்களையும் இனம் கண்டு அவற்றை முதன்மைப்படுத்தி செப்பனிடும் நோக்கோடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி அன்று அப்போதைய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ஆர் டபிள்யூ ஆர் பிரேமஸ்ரீ மற்றும் அமைச்சின் உயரதிகாரிகள், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட குழுவினரை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வரவழைத்திருந்த ராஜாங்க அமைச்சர் இவை தொடர்பில் தெளிவுபடுத்தும் முகமாக விசேட கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டு குறித்த வீதிகளின் முக்கியத்துவங்கள் தொடர்பில் புள்ளி விவரங்களுடன் கூடிய ஆவணப்படத்தினையும் காட்சிப்படுத்தி தெளிவூட்டியிருந்தார். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கென எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் நீளமான வீதிகளை உலக வங்கியின் நிதியுதவி ஊடாக செப்பனிடுவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை பெற்று மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து ஆளும் தரப்பு மக்கள் பிரதிநிதிகளையும் உள்வாங்கி மாவட்டம் பூராகவும் உற்பத்தி மற்றும் முதலீடுகளை ஊக்குவிக்கக்கூடிய கணிசமான கிராமிய வீதிகளையும் பாலங்களையும் செப்பனிடும் வகையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இவ்வேலை திட்டமானது நாட்டில் தேர்தல்கள் நடைபெறுகின்ற காலகட்டத்திலும் எதுவித தடங்களுமின்றி முன்னெடுக்கக்கூடிய வகையில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இக்கலந்துரையாடலில் உலக வங்கியின் குறித்த திட்டத்திற்கான பணிப்பாளர் திருமதி ஹன்ருவ, கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் மேலதிக செயலாளர் ஜீவானந்தம், ராஜாங்க அமைச்சின் பிரத்யேக செயலாளர் ஆறுமுகம் தேவராசா உட்பட பொறியியலாளர்கள், ஒப்பந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள், ராஜாங்க அமைச்சின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.